ஜெய் ஸ்ரீராம். எவனொருவன் தானாக வரும் லாபத்தில் திருப்தியடைந்து இருமைகளிலிருந்து விடுபட்டு பொறாமையற்று வெற்றி தோல்விகளில் நிலைத்துச் செயலாற்றுகின்றானோ அவன் செயல்களை செய்யும் போது ஒருபோதும் பாதிக்கப்படுவதில்லை. பகவான் கிருஷ்ணர், அத்தியாயம் 4 ஸ்லோகம் 22. யார் ஒருத்தங்க மத்தவங்க மேல பொறாம இல்லாம இருமையில் இருந்தெல்லாம் விடுபட்டு கடவுள் நமக்குன்னு இந்த பூமியில ஒரு சில விஷயங்களை கொடுத்திருப்பாரு, அதை வச்சு திருப்தி அடைஞ்சு வெற்றியில ரொம்ப சந்தோஷமாகாம தோல்வியில ரொம்ப துவண்டு போகாம நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா நிலைகளையுமே சரிசமமா எடுத்துட்டு போறாங்களோ அவங்கனால மட்டும்தான் அவங்க எந்த செயலை செஞ்சாலும் அதன் மூலம் வரக்கூடிய விளைவுகளினால் அவங்க மனம் ஒருபோதும் பாதிக்காது அப்படிங்கறதாங்க பகவான் கிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்து மூலமா சொல்லியிருக்காரு. நம்ம நிதானமா பொறுமையா ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கும் போது அதில் இருக்கிற நுணுக்கங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப அது நம்மளை வெற்றி பாதைக்கு எடுத்துட்டு போகும். அதுவே ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி நான் அடுத்தவனை விட நல்லா செய்யணும்னு பொறாமப்பட்டுட்டு வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா அப்படின்னு மனசை வந்து ஒரு குழப்பமான நிலையில வச்சுட்டே ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா அது உங்களை தோல்வி பாதையை நோக்கி எடுத்துட்டு போகும். அப்போ நம்மளோட மனநிலையை சரியா வச்சுக்கும் போது நம்ம எந்த செயலை செஞ்சாலும் அதுல நம்மளுக்கு அதிக அளவுல வெற்றி இருக்கும். அப்ப நம்ம மனநிலையை சரியா வச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இறைவன் மீது அதீத அன்பு வச்சிருக்கணும், இறைவன் மீது பற்றுதல் வச்சிருக்கணும். முயற்சி பண்ணி பாருங்க, மனநிலையை சரிசமமா வச்சுக்க பாருங்க. ஜெய் ஸ்ரீராம்.